மீட்பிற்கான சுய பரிசோதனை. Praise the Lord. இவ்வுலகில் பிறந்த எவரும் நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அவன் பொய்யனும் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனுமாய் இருக்கிறான் என்று விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். பாவம் செய்வது இயல்பு. ஆனால் நான் பாவமே செய்யவில்லை என்று சொல்வதுதான் தவறு. நான் பாவம் செய்தாலும் என் தேவன் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறார். அதற்காகத்தானே இவ்வுலகத்திற்கு வந்தார் என்று மன உறுதியுடன் நம் பாவங்களை ஆராய முற்பட்டாலே போதும். அந்த ஆர்வம் மட்டும் நம்மில் காணப்பட்டால் இதற்காகவே காத்து கொண்டிருக்கிற நம் தேவாதி தேவன் நம் பாவங்களை நமக்கு நினைப்பூட்டுவார். ஆகவே என் பாவங்களை நான் எண்ணி பார்க்க வேண்டும் என்ற முயற்சி செய்வோம். அதுதான் மீட்பின், அதாவது ரட்சிப்பின் முதல் படி. 1 யோவான் 1:9, யாக்கோபு 5:16. ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற நினைப்பவன் பல முயற்சி படிகளை தாண்டி செல்ல வேண்டும். முறையாக அவைகளை செய்தால்தான் அவன் வெற்றி பெற முடியும். அதே போல நாமும் கூட அழியாத வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் முதல் படியாக பாவத்தை குறித்ததான சோதனையை செய்ய வேண்டும். நினைவு தெரிந்த நாள் முதல் இப்பொழுது வரைக்கும் நாம் செய்த தவறுகளை ஒவ்வொன்றாக நாம் நினைத்து பார்க்கும் பொழுது தூய ஆவியானவர் நமக்கு உதவி புரிவார். அப்பொழுது நமக்கே தெரியாத அல்லது இதுவரை தவறு என்று நாம் நினைக்காத காரியங்களை அவர் நமக்கு சுட்டி காட்டுவார். அதை நாம் ஆராயும் பொழுது அது நமது கோபமாக இருக்கலாம், தற்பெருமையாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், சிறு சிறு திருடுகளாக, அதாவது மற்றவர்களின் நேரத்தை அரட்டை புறம் பேசுதலின் மூலமாக திருடுவதாக கூட இருக்கலாம். அவை நமக்கும் நம் உறவுகளுக்கும் இடையே இருக்கும் உறவில் விரிசல் ஏற்பட காரணமாகவும் இருக்கலாம். அன்பானவர்களே, ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்ற பழமொழி உண்டு. அதுபோல இவ்வகை சோதனை நம் தேவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவை சீர்படுத்தும். நமக்கும் நம் உறவு முறைகளுக்கும் இடையே உள்ள உறவையும் சீர்படுத்தும். இதற்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான், ரிஃப்ளெக்ஷன். அதாவது நம்மை சோதித்து நமது பாவங்களை தவறுகளை நாமே கண்டறிவது. யோசித்து பார்ப்போம். ஒரு நாளில் 24 மணி நேரத்தை நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இவ்வுலக காரியங்களுக்காக எவ்வளவு நேரம் செலவழிக்கின்றோம்? அனைத்தும் அழிந்து போகக்கூடியவை. ஆனால் அழியாத சந்தோஷம் பெற தேவையான இக்காரியத்திற்காக நாம் நமது நேரத்தை செலவழித்தல் எவ்வளவு முக்கியமானதாக காணப்படுகின்றது. நம் அன்பர் இயேசு மத்தேயு 22:21 சொல்லியிருக்கிற வண்ணம் சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செலுத்த வேண்டும். இது பொருளை மட்டும் குறிப்பதல்ல, நம் நேரத்தையும் தான். ஆகவே நமக்கு ஈவாக கிடைத்திருக்கும் இந்த 24 மணி நேரத்தை நம் தேவனுக்கும் உலகத்திற்காகவும் செலவு செய்ய வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நேரத்தை நம் தேவனுக்கு நாம் செலுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மைகளையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் மற்றும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்பதில் ஐயமில்லை. நாம் செல்ல வேண்டிய பாதையில் கற்களும் முற்களும் காணப்பட்டால் அவைகளை நீக்கிவிட்டு தானே அப்பாதையில் செல்வோம். ஏனென்றால் கல்லும் முள்ளும் நம் பாதத்தை காயப்படுத்தும் மற்றும் செல்ல வேண்டிய இடத்திற்கு நம்மை செல்ல முடியாமல் தடுக்கும். அதுபோலதான் நாம் விண்ணகத்தை நோக்கி செல்லும் பாதையில் கிடக்கும் பாவமாகிய கல்லையும் மல்லையும் முள்ளையும் அகற்றினால்தான் நாம் தேவனிடம் சென்றடைய முடியும். ஆகவே தூய ஆவியானவரின் துணையுடன் இதுவரையில் நம் பாவங்களை உண்மையான உணர்வோடு, அதாவது சீரியஸாக நினைத்து பார்க்காமல் இருந்திருந்தோம் என்றால் இன்றைய காரியத்தை செய்ய முற்படுவோம். வெற்றி வாழ்க்கையின் முதற் படியிலே ஏறுவோம். ஜெபம் செய்வோம். அன்பான இறைவா, நாங்கள் அனைவரும் நித்திய நரகத்திற்கு தப்பித்து நித்திய விண்ணகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தனது இன்னுயிரை தந்தவரே, நீர் விரும்பிய வண்ணம் உமது இல்லத்திற்கு நான் வர வேண்டும் என்றால் நான் உமது பிள்ளையாக மாற வேண்டுமே. உமது பிள்ளையாக மாற நான் உம்மை போல பாவமின்றி பரிசுத்தமாய் இருக்க வேண்டுமே. அதற்காக நான் செய்த தவறுகளுக்கு மனம் வருந்தி அதற்காக மன்னிப்பு கேட்பதற்காக உம் முன் வந்து நிற்கின்றேன். மன்னிப்பு பெற வேண்டிய தவறுகளை எனக்கு நினைப்பூட்டுமாறு உம்மை மன்றாடுகின்றேன் இறைவா. ஆமேன்.